நிஜமாவே புதுக்கோட்டை என்று சொன்னாலே அது கலையையும் கலைஞர்களையும் வளர்க்கக்கூடிய புகழ்கோட்டை. இந்த மண்ணில் எங்களை அங்கீகரித்ததுக்கும் இந்த வாய்ப்பை, இந்த பொன்னான மேடையை வழங்கிய அத்தனை நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். விஜய் தொலைக்காட்சிக்கு நாங்கள் சென்றோம்னா மக்களுடைய ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய தொலைக்காட்சிக்கு எங்களால் போயிருக்க முடியாது. அத்தகைய உயரத்தை வழங்கிய இறைக்கும் இயற்கைக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடலிலே தனிமையில் போனாலும் கண்மணி உன் நிழலில் களைப்பாருவே, அலைகளில் தத்தளித்தாலும் அவள் நினைவினில் முக்குளிப்பேனே. அடியே அமுதே இதுவே போதும். நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு, சிட்டு அவள் காதோரம் சேர்க்காதோ காட்டு. சுட்டுகிற மழை என்ன, கொட்டுகிற இடி என்ன, அன்பு விளக்கென்றும் எரியும். தெய்வத்திற்கு திரை என்ன, காதலுக்கு மறைவென்ன, உங்களுக்கு என்று புரியும். பிரிந்தது உடலல்ல உயிர்தான், விட்டு விலகாது உயிர் காதலே. கடலிலே கண்ணி தவித்தாளே, கட்டு மரம் மீதில் காலை துடித்தாளே. இதுதான் காதலில் இடைவேளை. வந்தவர்கள் போவார்கள் போகாது காதல், வங்க கடல் மீதானை தேயாது காதல். முத்தெடுக்கும் நேரம் இன்று, முக்குளிக்கும் நேரம் என்று, அற்புதமே அன்ன கொடியே. கட்டும் உண்டு காவலும் உண்டு, நம்மை என்ன செய்யும் என்று சித்திரமே முத்து ரதமே. ஆற்றிலே கரையில் நின்று இக்கரைக்கு தூதுவிடக் கூடலாம். எண்ணத்தை சொல்ல நடுஆழியில் அன்ன பறவையை நான் எங்கு தேடுவேன்? அடியே அமுதே வருந்தாதே. நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அத்தனை செயற்குழு உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களுக்கும் இந்த எளிய கலைஞனின் நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து, இந்த இங்கே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பத்மஸ்ரீ விருது பெற்ற மரியாதைக்குரிய ஐயா வேலு ஆசான் அவர்களையும், என்னுடைய குருநாதர் மரியாதைக்குரிய ஐயா பட்டிமன்ற நடுவர் தங்க ரவிசங்கர் ஐயா உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் நன்றி தெரிவித்து, எதிர்க்க துணிந்தால் தமிழ் மீளும், எதிர்க்க துணிந்தால் தமிழ் மீளும், எதற்கும் துணிந்தால் தமிழ் ஆளும். ஒரு நாளை உலகத்தை தமிழ் ஆளட்டும். வாய்ப்புக்கு நன்றி, நல்வணக்கம்.